நேயர்களுக்கு வணக்கம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அவர்களுடைய ஆணுறுப்புடைய சதைப்பிடிப்பு தடிமன் இல்லாம இருக்கக்கூடிய நிறைய ஆண்கள் நம்ம சிகிச்சை முறைக்கு வரவங்கள நம்ம கிட்ட பிரச்சனையா சொல்லக்கூடிய நிறைய ஆண்களை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி உள்ள ஆண்களுக்கு அவங்களுடைய எளிய முறையில அவங்க உணவு முறைகளை என்ன எடுக்கலாம், இந்த உணவு முறைகள் எடுத்து அவங்களுடைய ஆணுறுப்புடைய சதைப்பிடிப்பு தடிமன் பெற்று அவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையில நல்ல செக்ஸ் இருக்க என்ன உணவு முறைகள் எடுக்கலாம் என்பதை இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆணுறுப்பு சதைப்பிடிக்க உணவு முறைகள்னு பார்க்க போனீங்கன்னா கிழங்கு வகைகள். இந்த கிழங்கு வகைகள்ல மரவள்ளி கிழங்கும், சக்கரவள்ளி கிழங்கும், பனங்கிழங்கு, இந்த கிழங்குகளை 100 கிராம் 200 கிராம் அளவு ஆண்கள் தினமும் எடுக்கும்போது ஆண்களுடைய ஆணுறுப்பு சதைப்பிடிப்பு உருவாவதற்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல ஆண்களை பொறுத்த வரைக்கும் துவரம் பருப்பும் இந்த கடலை பருப்பும் இரண்டுமே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து இரவு நேரங்கள்ல தண்ணியில ஊற வச்சு காலையில தினமும் எடுக்கும்போது ஆண்களுடைய ஆணுறுப்பு நல்ல சதைப்பிடிப்பு உருவாகும். முக்கியமா அதே போல பார்க்க போனீங்கன்னா வேர்க்கடலை, இந்த பச்சை வேர்க்கடலைய 21 வேர்க்கடலை ஒரு 30 வேர்க்கடலை அளவு எடுத்து இரவு நேரங்கள்ல பச்சை தண்ணியில நல்லா ஊற வச்சு ஆண்கள் தினமும் காலையில மென்று சாப்பிடும்போது ஆண்களுடைய ஆணுறுப்புக்கு நல்ல சதைப்பிடிப்பு கிடைக்கும். ஆண்களுடைய ஆணுறுப்பு நல்ல தடிமன் பெற்று அவங்களுடைய பார்ட்னர் கூட அவங்க செக்ஸ் பண்ணும்போது நல்ல ஆணுறுப்பு வீரியத்தன்மையும் நல்லா கிடைக்கும். முக்கியமாக ஆண்கள் இந்த உணவு முறைகள் எடுக்கும்போது நாம கொடுக்கக்கூடிய சித்த மருந்துகளையும் சரியா பயன்படுத்தினாங்கன்னா ஆண்களுடைய ஆணுறுப்பு நல்ல சதைப்பிடிப்பு பெற்று நல்ல தடிமன் பெற்று ஆண்கள் அவங்களுடைய மனைவி கூட நல்ல செக்ஸ் பண்ணும்போது நல்ல நீண்ட நேரம் செக்ஸும் இருக்கலாம். ஆணுறுப்பு நல்ல தடிமன் பெற்று நல்ல ஒரு இன்பமான செக்ஸும் இருக்கலாம். நிச்சயமாக ஆண்களுக்கு இந்த நிகழ்ச்சி நல்ல பயனுள்ளதா இருக்கும். ஆண்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கடந்து போகாம இந்த உணவு முறைகளையும் பயன்படுத்தி நம்மளுடைய சித்த மருந்தும் எடுத்து நல்ல இல்லற வாழ்க்கைய நல்ல இன்பமான வாழ்க்கையை வாழணும். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி ஆண்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஃபீட்பேக் என்ன என்பதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லணும். இது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.